ராணி, பிள்ளைங்கள எங்க இருக்கு?
அவங்களுக்கு நான் அப்பவே சாப்பாடு கொடுத்துட்டீங்க. நான் அதோட மாமியார் உள்ள தானே இருக்காங்க. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து தூங்க வைக்கிறேன்னு சொன்னா இந்த கவின் பையனும் விளையாட்டுல ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். சரி சாப்பிட்டு போய் தூங்க வைக்கலாம்னு நானும் சாப்பிட்டு வந்துட்டேன்.
சரி சரி சரி, சாப்பிடு.
சும்மா என்னட்டி என்னம்மா சுட சுட இட்லியும் கறி குழம்பா நல்லா சூப்பரா இருக்கு போல இருக்கு. உட்காந்து வாயை முடிக்கிட்டு சாப்பிட்டே கிடக்க. உன் மகன் கிட்ட கேளு, நாங்க விஷயத்தை பத்தி கேளுமா. இரு இரு கேட்கறேன். எப்பா உலகா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாத்திக்க.
என்னம்மா, என்ன விஷயம்?
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா பொய்யானே நீ தான் சொல்லணும் பாத்திக்க.
என்ன விஷயமா சொல்லு.
அது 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 வந்து ஏமா ஏமா இப்படி சுத்தி வளைச்சு பேசிட்டு கிடக்க? இது வந்தாலும் நேரா போட்டு பட்டுன்னு போட்டு பொட்டுன்னு உடைச்சு போடும்ல. ஏனே நீ ஆறு பவுன் நகை வாங்கிருக்கல, அந்த விஷயத்தை பத்தி தான் அம்மா கேக்குறாவோ. எனக்கு ஆறு பவுன் நகையா? ஆமாட்டா உலகா, உன் தங்கச்சி பேசுற விஷயத்தை தான் நானே கேட்கணும்னு வந்தேன். ஏதோ புதுசா ஆறு பவுன் நகை வாங்கியிருக்கியாக்கோ? அம்மா கிட்ட கூட ஒருத்த வார்த்தை சொல்லல, உனக்கு கொண்டாந்து காட்டல. அத்தை நீங்க என்ன பேசுறீங்க? எந்த நகை? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே.
ராணி, நீ பேசாம அமைதியா இரு. நீ வாயை திறக்காத, நான் பாத்துக்கிறேன். அப்புறமா
என்னடா அப்பளம் அப்புறம்னு சொல்லிட்டு கிடக்க? மாப்பிள்ளை பிள்ளைங்க எல்லாம் இந்த வெயில்ல கஷ்டப்பட்டு கிடக்காங்களே, தூங்கான ஏசியை கொண்டாந்து வாங்கி மாட்டான்னு சொன்னேன். அதுக்கு நீ காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கண்டுபிடி பேசிட்டு கிடந்தேன். நானும் பேசாம கம்முன்னு விட்டுட்டேன். ஆனா இப்போ யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா ஆறு பவுன் நகை வாங்கியிருக்கிய. அதுவும் பவுன் விற்கிற விலைக்கு ஆறு பவுன் நகைன்னா சும்மாவா? அடே கப்பா, நீ நகை வாங்கிக்க, உன் இஷ்டம் போல சேர்த்து வச்சுக்க. நாங்கெல்லாம் வாங்க கூடாதுன்னு சொல்லல, நல்லதுக்கு தான் நகை வாங்குறது, நல்லதுக்கு தான், நான் எதுவும் சொல்லல. ஆனா வீட்டுல ஒரு நாலு பேர் கிடக்கும்ல, எங்களுக்கு தெரியாம ரகசியமா கொல்லப்புறத்துல கொண்டு போய் புருஷனை பொண்டாட்டி கையில நகையை வச்சுக்கிட்டு உத்து உத்து பாத்துட்டு கிடக்கீங்களே, இது சரியா? நகையை வாங்கிவிட்டு உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம ரகசியமா மறைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது சரியாடா? சொல்லு பாப்பா. ஏமா பவுனு எழுபது எண்பதுன்னு போயிட்டு கிடக்கு. ஆறு பவுனா எப்படியும் மூணு நாலு லட்சம் தேரமும்ல. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஏசி கொண்டாந்து மாட்டுறதுக்கு முடியலையா? மூணு லட்சம் நாலு லட்சம்னு இவருக்கு நகையை வச்சு வாங்குறதுக்கு மட்டும் முடியுதாக்கா? ராதா
ராணி பேசாத, அமைதியா இரு. அவங்க என்ன பேசுறோமோ பேசட்டும்.
என்னடா நாங்க பாட்டுக்கு பேசிட்டே கிடக்க, நீ பதில் பேசாம அமைதியா இருக்க. இன்னைக்கு எங்களுக்கு பதில் தெரிஞ்சாகணும் பாத்துக்க. உன் தங்கச்சி கஷ்டப்படுத்தாலேன்னு ஒரு ஏசி கொண்டாந்து மாட்டுறதுக்கு உனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நகையை வாங்கி சேர்க்கறதுக்கு மட்டும் உனக்கு சந்தோஷமா இருக்கா?
நாங்க நகையை வாங்கியிருக்கோம்னு சொன்னேன்லம்மா, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது சொல்ல வேண்டியதே சொன்னாங்க, பார்க்க வேண்டியவங்க பார்த்துட்டு தான் சொல்றாவோ. நான் ஒண்ணும் பொய் சொல்லலையே, அது உண்மைதானே? உலகதானே நாங்க கேக்குறோம்.
உங்களுக்கு யார் இந்த விஷயத்த சொன்னதுன்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
அடே நான் கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுடா. ஏமா ஏமா இப்படி பயப்படுற? ஆமானே, என் மாமியார் தான் பாத்துருக்காவோ. கொல்லப்புறத்துல கொண்டு போய் நீ அண்ணிய வச்சுக்கிட்டு கிடக்குறத என் மாமியார் தான் பாத்துட்டு வந்து சொன்னாவோ. போதுமா?
ஓஹோ, கூப்பிடு உன் மாமியார, கூப்பிடு உன் மாமியார். என்ன
அடே எதுக்குடா சம்மந்தமா உக்குப்பட சொல்ற?
பேசாம அமைதியா இருக்கணும். கேட்டி ராதா, கூப்பிடு உன் மாமியார.
அத்தை என்ன ராதா? வேட்டைக்கு அமைதியா இருக்க.
இங்க பாரு ராணி, நீ பேசாத, வாயை மூடிட்டு அமைதியா இருன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு, நான் பேச போறேன். இந்த பாருங்க, சொந்தக்கார வீட்டுக்கு வந்தோமா, சோத்த தின்னமா, வாயை மூடிட்டு இருந்துட்டு போனோமான்னு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது.
என்னப்பா நீ யாரை பார்த்து இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்க?
உங்களை பார்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அண்ணே, ஆயிரம் தான் அவங்க என் மாமியார், பார்த்து பேசு. என்ன வருஷத்துக்கு பேசிட்டு கிடக்க?
நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு. இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா?
என்னப்பா பாயி நாயின்னு ஆ பேச்சு சரியில்லையே. சம்மந்தியம்மா, என்ன இதெல்லாம்? அது வந்து சம்மந்தியம்மா, நீங்க கோபப்படாதீங்க, இருங்க நான் என் மாமாட்ட பேசுறேன். அடே உலகா, எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம்டா, பேசாம அமைதியா இருட்டா. ஊர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவோ, இப்படி அவங்க அசிங்கப்படுத்துவேன்.
நாலு பேருக்கு மத்தியில நடு வீட்டுக்கு பஞ்சாயத்து வந்தாச்சு. அது என்ன இப்ப மட்டும் உள்ள போய் பேசிக்கலாம்? அதெல்லாம் முடியாது, இங்கதான் பேசணும். நீங்க தானே சொன்னீங்க உள்ளதை தானே நாங்க கேட்கணும்னு, அதே உள்ளதை நான் சொல்ல போறேன். ராணி போய் காலையில வாங்கிட்டு வந்தோம்ல செயின் கம்பளு, அதை போய் கொண்டா போ. ஆமா நீங்களே என்ன கேட்டீங்க? ஒரு ஏசி வாங்கி மாட்டுறதுக்கு துப்பு இல்ல, ஆனா நகையை வாங்குறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீல்ல. ஏ ராதா, உன் புருஷே ஆபத்துல இருக்கும்போது உன் கழுத்துல இருக்கிற தாலியை காப்பாத்தணும்னு என் பொண்டாட்டி கழுத்துல காதுல போட்டிருக்க நகையை பூரா கெழுத்தி கொடுத்தாலே அந்த நன்றியெல்லாம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? ஆ, என் பொண்டாட்டி செஞ்சதை பார்த்து கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா நீ?
என்னல செஞ்சதை சொல்லி காட்டுறியா? நானும் வந்த நாள்ல இருந்து பார்த்துட்டேன், உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை நாலஞ்சு முறை வந்துருச்சு. என்ன சொல்லி காட்டுறியா? சொல்லுனே, சொல்லு. நீ தான் என் புருஷ உசுரை காப்பாத்திருக்கீங்க, அந்த நன்றியை நான் மறக்கலத்தியா? அதுக்கண்டு செஞ்ச உதவி இப்படிதான் சொல்லி காட்டுவாங்களா? சொல்லுனே. இப்படியெல்லாம் நீ சொல்லி காட்டியிருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு என் புருஷன் ஆபத்துல இருக்கிற போது விஷயத்த வாட்ட நான் சொல்லியா இருக்க மாட்டேன். எங்கேயாச்சும் கடனை உடனே வாங்கியாச்சும் என் புருஷனை கண்டிப்பா காப்பாத்திருப்பேன்.
கிழிச்சிருப்ப. கல்யாணத்துக்கு போட்ட நகையை பூராத்தையும் வித்து தின்னு புட்டு ஊரு ஃபுல்லா கடனை வாங்கி சுத்திட்டு கிடக்க, நீ இதுக்கு மேலே கடை வாங்கி உன் புருஷன் உசுரை காப்பாத்திருப்பியா? கிழிச்சிருப்ப.
ஏம்மா என்னம்மா இது இப்படி அசிங்கப்படுத்துறாவோ? சரி, செஞ்ச விஷயத்தை இப்படிதான் சொல்லி காட்டுவாங்களா? எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு. அதானே கூட பிறந்த பருப்புக்கு செய்யாம வேற யாருக்குப்பா செய்ய போற?
கூட பிறந்த பொறுப்பு இந்த ஒத்த வார்த்தை சொல்லி சொல்லியே என்னைய ஒண்ணு இல்லாம ஆக்கிவிட்டீங்க. என் அப்பங்கார மட்டும் உசுரோடு இருந்திருந்தா எல்லா பொறுப்பையும் அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு என் பொண்டாட்டியை கொடுத்துக்கிட்டு நான் தனி கொடுத்துட்டு போயிருப்பேன் என்னைக்கோ. ஆனா என்ன பண்றது, அந்த ஆள் தான் என்னைய விட்டு போய் சேர்ந்துட்டாரு. எல்லாத்தையும் என் தலைமையில வச்சு வச்சு என் தலையை வெடிச்சிரும் போல இருக்கு.
அடே உலகா,
போது நிறுத்துமா. உலகா உலகான இந்த உலகத்துல என்னைய நிம்மதியாவே வாழ விட மாட்டேங்க போல இருக்கு. நானும் எவ்வளவுதான் பாப்பேன், மனுஷன் தானே. என் பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் ஏகப்பட்ட கஷ்டம், வாங்குற சம்பளத்துக்கு மீறி செலவு, இதுக்கெல்லாம் நான் எங்க போய் கடனை வாங்க சொல்லு பாப்பா. அம்மா நீ ராதா, நீ என்ன சொன்ன? செஞ்சதை சொல்லி காட்டுறியான்னு கேட்டல. என்னை பொறுத்த வரைக்கும் செஞ்சதை சொல்லி காட்டுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா இந்த காலத்துல எவ்வளவு செஞ்சாலும் கடைசியில நீங்க என்னத்தை செஞ்சீங்க அப்படின்ற வார்த்தை தானே உங்க வாயிலிருந்து வருது. அப்படி இருக்கும்போது நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி காட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது. சில பேர் எவ்வளவு செஞ்சாலும் எந்த ஒரு நன்றி இல்லாம தானே கிடக்காவோ. அவங்களுக்கெல்லாம் புத்தியில நல்லா உரைக்கிற மாதிரி செஞ்சதை சொல்லி காட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது. உன் அன்னிக்காரி உனக்காண்டி எவ்வளவு செஞ்சிருக்கா, அதுல கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? துமுக்காண்டி ஏசியை கொண்டாந்து மாத்தலன்னு எவ்வளவு பேச்சு பேசிட்டு கிடக்க. என்னமோ நாங்க ஆறு பவுனு பத்து பவுனு நகை வாங்கணும்னு பேசிட்டு கிடக்கீங்களே, அந்த நகையை நீங்களே பாருங்க. ராணி குடு.
என்னங்க?
ஊருக்கு போறோம், கழுத்துல காதுல நகையை போடாம இருந்தா நல்லா இருக்காது, அப்பா அம்மா பார்த்தா கூட கேள்வி கேட்பாங்க, கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுக்காண்டி கடைக்கு போய் கவரிங் நகையை வாங்கிட்டு வந்திருக்கா. அவ வாங்கிட்டு வந்து காட்டிட்டு கிடந்த கவரிங் நகை தான் நான் கையில வச்சுட்டு கிடந்தேன். அதுதான் பார்த்துட்டு கிடந்தேன். அதுதான் உன் மாமியார் பார்த்துட்டு அப்படியே நாங்க என்னமோ பத்து பவுன் நகை வாங்கின மாதிரி பில்டப் பண்ணிருக்கு.
அது அது தங்க நகை மாதிரி தக தகன்னு மின்னுச்சியா, அதான் நான்
உங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தேகம் இருந்தா அந்த பைக்குள்ளதான் கிடக்கு. அந்த நகையை கொண்டு போய் ஏதாவது நகை கடையில கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அது தங்க நகையா கவரிங் நகையான்னு அவன் சொல்லுவா. அப்பயாச்சும் உங்க மூஞ்சில காரி துப்புற மாதிரி இருக்கட்டும்.
உலகா அம்மாவை மன்னிச்சிருப்பா, ஏதோ அவசரப்பட்டு.
போது நிறுத்தமா பேசாதே. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, உனக்கு எங்க போச்சு அறிவு? ஆ, இப்பதானே அவ புருஷனை காப்பாத்துறதுக்காண்டி வீட்டுல இருந்தா பணம் நகை எல்லாத்தையும் கொண்டு போய் கடங்காரனா வந்து நிக்கிறேன். இதுல எப்படி நான் மறுபடியும் கடையில போய் நகை வாங்குவேன்? அது புத்தி உனக்கு கொஞ்சமாவது இருக்கா சொல்லு பாப்போம். அப்படியே நாங்க நகையை வாங்கினாலும் ஒரு சின்ன குண்டு மணி வாங்கினாலும் உனக்கு தெரியாம இருக்காதுல்ல, அது உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இது ஒரு விஷயம்னு சபையில வச்சு என்னைய அசிங்கப்படுத்திட்டலமா.
இல்லப்பா அது வந்து
இந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சே, இந்த பாருமா, நாளைக்கு ராத்திரி தான் நான் ஊருக்கு போலன்னு நினைச்சேன். ஆனா நீங்க பண்ண காரியத்துக்கு இதுக்கப்புறம் இந்த வீட்டுல எங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இருக்க விருப்பம் இல்ல. என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நாளைக்கு காலையில நான் ஊருக்கு கிளம்புறேன்.
இப்ப வேண்டாப்பா, அவசரப்படாத, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். அம்மா படுத்து தப்பு தான் பத்திக்க, அதுக்காக நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு.
தயவு செஞ்சு எங்களை நிம்மதி இருக்க விடுங்க. இதுக்கப்புறமாச்சு நான் நினைச்சா இப்பவே ராத்திரியோட ராத்திரியா பொட்டியும் தூக்கிக்கிட்டு புள்ளையும் தூக்கிட்டு போயிடுவேன். ஆனா என்னை நம்பி வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்றக்காண்டி தான் நான் பேசாம அமைதியா இருக்கேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. இல்லாட்டி நான் ராத்திரியோட ராத்திரி கிளம்பிடுவேன் பாத்துக்கங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க ஊருக்கு போறோம். நீங்க எப்படியாச்சும் நிம்மதியா இருங்க உங்க விருப்பம் போல. ராணி, விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு போறோம், எல்லாத்தையும் எடுத்து வை போ.
சரிங்க. எப்ப உலகா எம்மாடி ராணி இல்லங்க. ஐயோ, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் ஐயோ நான் இல்ல. உனக்கு இப்ப சந்தோஷமாட்டி? சந்தோஷமா சொல்லு. உன் மாமியார் இல்லாத பொல்லாதெல்லாம் சொன்னான்னு என்கிட்ட வந்து கேட்க, நானும் அவசரப்பட்டு உன் அண்ணன் கிட்ட கேட்க, இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையா விடிஞ்சு போச்சு பாரு. விடிஞ்சதுக்கு அப்புறமா ஊருக்கு போறேன்னு சொல்லுதா. இனிமேட்டு நான் என்ன செய்வேன்? நாடு நாசமா போனா கூட பரவாயில்ல, இந்த வீடு நாசமா போனதுக்கு காரணமே நீ தாட்டி. எம்மா என் மாமியார் சொன்னாலே தான் நான் கேட்டேன். ஆனா அது கவரிங் நகைன்னு எனக்கு எப்படிமா தெரியும்? தெரியலனா வாயை பொத்திட்டு இருக்கணும். அவன் தங்க நகை வாங்கினா என்ன, கவரிங் நகை வாங்கினா உனக்கு என்ன? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து தானே கிடக்கான். அப்படி இருக்கையில நீ சொன்னு நானும் நம்பி உன் பேச்சு கேட்டுட்டு கேட்ட பத்தியா, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். இப்ப என் மாமா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்லுதாலே, பொண்டாட்டி புள்ளிகள் கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்லுதாலே, என்ன பண்ணுவேன்? கேப்பாரு பேச்சு கேட்டு இப்படி நான் அவனை கேள்வி கேட்டு கடிச்சல இப்படி ஆகி போச்சுன்னா என்ன செய்வேன்?
ராணி, நீ எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க?
நான் என்னன்னு சொல்றது?
நீ எதுவும் சொல்ல வேணாம், அதை நான் எல்லாத்தையும் சொல்லிட்டும்ல. ஆ, மனுஷனா மான ரோசம் கொஞ்சமாவது இருக்கணும். மத்தவங்களுக்காக அதை ஒரு நாள் விட்டு கொடுக்க முடியாது. நானும் இம்பிட்டு நல்லா அமைதியா இருந்தேன் அம்மா அம்மான்னு. கடைசியில அவங்க பேசுற பேச்சு கொஞ்சம் நன்மா. ஆ, கேப்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு என்னையே கேள்வி கேட்கறாங்க. இந்த சபையில வச்சு என்ன அசிங்கப்படுத்திட்டாவுல. இதுக்கு மாதிரி என்ன என்னால இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது பாத்துக்க. ஒழுங்கா விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஊரை விட்டே போறோம்.
நான் வாங்கின கவரிங் நகையை பார்த்துட்டு தங்க நகைன்னு சொல்லி அதுக்கு ஒரு தகராறு பண்ணிட்டு கிடக்காவளேங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தொட்டதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தா எப்படி சொல்லுங்க பாப்பா.
அப்படியே நாம தங்க நகையே வாங்கணும்னு வச்சுக்கியே, யாராச்சும் வந்து சொன்னா அதுக்கு எங்க அம்மா என்ன சொல்லிருக்கணும்? அப்படியே சந்தோஷமான விஷயம் என் மாமன் வாங்கியிருக்கான், அவனோட உழைப்பில கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு வாங்கியிருக்கான், இதுல நீங்க ஏன் அதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லி அவங்கள கேள்வி கேட்டிருக்கணும். அதுக்கப்புறமா தனியா கூப்பிட்டு வச்சு நம்மள பேசிருக்கணும். அதை விட்டுவிட்டு சபையில உட்கார வச்சு எல்லாரும் முன்னாடியே சாப்பிடும்போது ஆ நீ என்ன நகையை வாங்கியிருக்கே அப்படி இப்படி சொல்லி கேட்ட கோவம் வராதான் எனக்கு. அதனாலதான் சண்டையை போட்டேன். இந்த பாரு ராணி, இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத. இப்பயாச்சும் என் வாயிலிருந்து நல்ல வார்த்தை வந்திருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. இவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு சோறாக்கி கொட்டுறதுக்கு நீ ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது. உன் பேர் வேணா ராணியா இருக்கலாம், ஆனா இந்த வீட்டோட மகாராணி உண்மையில நீ தான் பாத்துக்க. உன்னை எந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லாரும் வேலை வாங்கிட்டு கிடக்காவோ, நீயும் காலையில இருந்து பொழுது சாயிர வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்க. அதெல்லாம் பார்த்துட்டு நானும் கிடக்கே. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ வேணா எதையும் பேசாம அமைதியா இருந்து எல்லா வேலையும் செய்யலாம், ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது பாத்துக்க. உனக்கு ஆதரவா இந்த வீட்டுல நான் எப்பவுமே இருப்பேன் பாத்துக்கிய. நீ எதுக்கும் கண் கலங்க கூடாது. இதுக்கப்புறம் நீ எப்பவும் சந்தோஷமா தான் இருக்கணும். நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறலாம், அங்க போய் நிம்மதியா இருக்கலாம். எதை பத்தி நீ கவலைப்படாத. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. கொஞ்ச நாள் போகட்டும். ஆஹ் பூ மாதிரி பள்ளிக்கூடம் சேர்த்துருக்கும்ல, டிசி எல்லாம் வாங்கி ஊரடியா எங்கன்னா போய் வேற பள்ளிக்கூடத்துல சேர்த்துடலாம்.
என்னங்க சொல்றீங்க? இப்ப நம்ம பள்ளிக்கூடம் லீவுக்கு தானே ஊருக்கு போய் பத்து நாள் இருக்க போறோம், அதுக்குள்ளார டிசி வாங்கி வேற பள்ளிக்கூடம் மாத்தலாம்னு சொல்றீங்க?
ஆமா, இதுக்கப்புறம் யார் இந்த வீட்டுக்கு வர போறா? இதுக்கப்புறம் நினைச்சாலும் வரக்கூடாது. நானும் பத்து நாள் போல ஊர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கம் வரணும் தான் நினைச்சேன். ஆனா இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப நொந்து போச்சு பாத்துக்க. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. இவங்களே அவங்க மகளையும் மாப்பிள்ளையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். நம்ம அங்க ஊரடியே போய் எங்கன்னா போய் செட்டில் ஆயிடுவோம். அப்படியா கொஞ்ச நாள்ல பூமாரிக்கு வேற பள்ளிக்கூடம் மாத்திட்டு நம்மளும் அங்க ஊரடியே இருந்துருவோம். நாலு வேளை சோறு நக்கி தின்றத பாரு. இந்த ராதாவோட மாமியாரையும் நீ நல்லா தானே பாத்துக்கிட்டே. நம்ம பேசுறதெல்லாம் ஒட்டி கேட்டுட்டு போய் அப்படியே ராதாவோட காதுல ஓதிட்டு கிடக்காவோ. அவங்கள சும்மா விடவே கூடாது. இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாயில கேட்கறாவோ. அவங்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏதோ அவங்க பையனை கொசரம் வந்தியா அவங்கள இந்த வீட்டுல வச்சிருக்கு. நானும் வந்து ஒரு நாலு நாள் போல இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ஊருக்கே போயிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த அம்மா ஊருக்கு போற மாதிரி தெரியல. ஒரே அடியா இங்கேயே இருந்துட்டு நம்மள இந்த வீட்டை விட்டு வெட்டுறதுக்கு தான் பிளான் போட்டிருக்கு போல இருக்கு.
உண்மைதாக யார் யாரு எப்படிப்பட்டவங்கன்னு இப்பதானே தெரியுது. அவங்க இப்படி ஒரு வேலையை பண்ணுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. கவரி நகையை போய் தங்க நகை வாங்கினதா சொல்லி இப்படி தகராறு பண்ணிட்டாவளே, அது நினைச்சது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த பாரு ராணி, நீ எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காது சரியா? விடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. அதனால சந்தோஷமா இரு. எல்லாத்தையும் வேணுன்றதை எடுத்து வச்சுக்கியா, புரியுதா? நம்மளுடைய பொருள் இனிமேட்டு இந்த வீட்டுல எதுவும் இருக்கக்கூடாது. பூராத்தையும் மூட்டையை கட்டியே வச்சிரு. அங்க போனதுக்கு அப்புறம் இது இல்ல அது இல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர போறது இல்ல அப்படித்தையும் சொல்லிவிட்டேன். அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க. விடிஞ்சது மொத பஸ் பிடிச்சி நம்ம ஊருக்கு போய் சேர்றோம். நான் போய் அலாரம் வச்சுட்டு படுக்கே, நீயும் அழுதுட்டு கிடக்காம சட்டு புடுன்னு வந்து படு.
கடவுளே, ஏன் எனக்கு இப்படி கஷ்டத்தை மேல கஷ்டம் கொடுக்குற? ஒரு கவரி நகை வாங்கினது குத்தமா?
ஊருக்குள்ள பாதி பேர் இப்படிதான் சுத்தி திரிஞ்சாவோ. கௌரவம் கௌரவம்னு கௌரவத்தை காட்டி கவரி நகையை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டு போனா அவளுக்கு என்ன தக தகன தங்க நகையை மாட்டிக்கிட்டு மினுக்கிட்டு தானே கிடக்கா, எந்த குறையும் இல்லாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள பேசி தெரியாவோ. எதுக்கு இப்படி எல்லாம் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தங்க நல்லா இருந்தா நல்லா இருக்காங்களேன்னு நினைச்சு சந்தோஷம் தான் படணும். ஆனா அவங்க போய் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நினைச்சு பொறாமையில ஏன்டா இப்படி பொங்கி சாவறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இவங்களை நம்பி தங்க நகை தான் போட முடியலன்னு பார்த்தா கவரிங் நகையும் போட முடியாது போல. எதை போட்டாலும் அடுத்தவங்க கண்ணு உறுத்திக்கிட்டே தான் கிடக்கு போல. அப்ப ஒண்ணும் இல்லாததே ஒரு விசேஷத்துக்கு போனோம் போல இருக்கு. ஒண்ணும் இல்லாம வெறும் கழுத்தோட போனா எப்படி வந்திருக்கா பாருன்னு ஒரு மாதிரியா பாக்குறாவோ. ஏதாவது போட்டுக்கிட்டு போனா இவளுக்கு என்ன நல்லா தானே கிடக்கா, சொகுசா தானே இருக்கான்னு சொல்றாவோ. என்னதான் பண்றது, இப்ப எல்லாம் விசேஷத்துக்கே போக கூடாது போல இருக்கு. வீட்டுல இருந்தே உட்காந்துக்கிட்டு ஆன்லைன்லயே மொய் பணத்தை அனுப்பிடணும், அதை தான் செய்யணும் போல. மக்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன? எங்கேயாவது விசேஷத்துக்கு போகும்போது கல்யாணத்துக்கு போகும்போது கவரி நகை போட்டுக்கிட்டு போய் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க அவளுக்கு என்ன நல்லா தானே இருக்கா சொகுசா தானே இருக்கான்னு சொல்றவங்க யாராச்சும் இருக்காவளா? உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருந்தா சொல்லுங்க. அக்கா போய் தூங்குறேன். விடிய காலையில என் புருஷனை கூட்டிக்கிட்டு எங்க ஆத்தா வீட்டுக்கு ஊருக்கு போறேன். சரிங்களா? அலாரம் வேற வைக்கணும். அழுவாம போய் தூங்குறேன். பாய் நண்பர்களே.